மாணவர்களை வஞ்சிக்கிற பொல்லாத ஆவி சொல்லுங்க இயேசுவின் நாமத்தினால. மாணவர்களை வஞ்சிக்கிற பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, மாணவர்களை பாவத்தினாலும் வேசித்தனத்தினாலும் இச்சையினாலும் ஆண்டவரே நிறைய மாணவர்கள் சிக்குண்டப்படுகிறார்கள். அவர்களை கர்த்தர் மீட்டெடுப்பீராக. ஐயா சத்தம் எழும்பணும், தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து, தயவு செய்து. ஹல்லேலூயா. ஜெபிக்கணும்னா கர்த்தர் கணக்கு கேட்பார். ஜெபிக்க வேண்டிய இடத்துல ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. வாயை திறந்து இயேசுவின் நாமத்தினால மாணவர்களுக்கு மேல இயேசுவின் ரத்தத்தின் பாதுகாப்பு, இயேசுவின் ரத்தத்தின் பாதுகாப்பு இறங்கி வருவதாக. கர்த்தர் கிரியை செய்யணும். ரஹந்த ரகடபலபா சம்த ரகடபா. ஆண்டவர் கிரியை செய்யணும். ஹல்லேலூயா. நமக்கு எல்லாம் தெரியும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஜெபிக்கணும், ஆனா ஜெபிக்கணும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் கிரியை செய்யுங்க. ஆமென், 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 ஆமென். இன்னைக்கு நிறைய ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இந்த மாணவர்களை குறித்து, ஏன்னா நான் நிறைய மாவட்டங்களில் இது வரைக்கும் ஆமென் நிறைய மாவட்டங்கள் ஒரு சில மாநிலங்களை டூலஸ் நடத்திட்டு இருக்கிறேன். ஆமா, இந்த 31ஆம் தேதி கூட கடலூர் மாவட்டத்தில் ஒரு 12 மணி நேரம் ஜெபம் ஒழுங்கு பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ நிறைய பிரேயர் அப்டேட் எடுத்துட்டே இருப்பேன். அப்போ நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய மாணவர்கள் ஆமென் சோத்திரம் இன்றைக்கு பிசாசுடைய வஞ்சகத்துல அவங்க மாட்டி இன்னைக்கு நிறைய ஃபேமிலி, கிறிஸ்துவ ஃபேமிலியில இருக்கிற வாலிபர்கள் கூட அவங்க என்ன செய்யறாங்கன்னு நிறைய காரியம் இருக்கு. பயம் இல்லை, பயம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேருக்கு பயம், வஞ்சிக்கிற கிரியை, இச்சை, இச்சை, நிறைய இச்சைக்குள்ள இன்னைக்கு நிறைய ஸ்கூல் பசங்க இப்படிப்பட்ட பாவத்துல சிக்கி இருக்கிறாங்க. அந்த பாரம் நமக்கு இருக்கணும். இன்னைக்கு நிறைய வேகமா கஞ்சாவுக்கு அடிமையா, 7வது படிக்கிற பையன்லாம் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறான். நிறைய பாவங்கள் இருக்கிறது. இப்ப சமீபத்துல கூட அவன் 3 வயசு பிள்ளை இன்னைக்கு அவன் சீர்காழி பக்கத்துல நடந்தது நமக்கு தெரியும். ஆமென். இது காரணம் கஞ்சா, ஆமென், ஆபாச படங்களை பார்க்கிற காரியம். இதெல்லாம் பேசி ஜெபிச்சுதான் ஆகணும். ஆமென். கொஞ்சம் ஜெபம் பண்ணுவீங்களா? கொஞ்சம் உத்தரவாதம் எடுத்த மாணவர்கள் ஏசப்பா வாய்களை திறந்து உத்தரவாதத்தோடு ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நாங்க ஜெபிக்கிறோம், நாங்க திறப்புல நிக்கிறோம் ஆண்டவரே, நாங்க திறப்புல நிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ சிறு பிள்ளைகள் இப்படிப்பட்ட பாவத்துல சிக்கி இருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவே கூப்பிடுங்க, இயேசுவே விடுதலை தாங்க, அவர்களை மீட்டெடுங்கப்பா, மீட்டெடுங்க. எத்தனை பெற்றோர்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு காலேஜுக்கு அனுப்பிட்டு இன்னைக்கு எத்தனை பேர் பயந்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. கர்த்தர் இறங்கணும், வாயை திறக்கலாம், கர்த்தர் இறங்கணும். எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, எங்க பிள்ளைகளை ஆண்டவரே, எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்படிப்பட்ட பாவம், கஞ்சா என்ற பாவம், 7 வயசு ஆண்டவர் 7வது படிக்கிற பசங்க கூட இன்னைக்கு கஞ்சாவுல எத்தனையோ கிராமத்துல அடிமையா இருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த நிலைமை மாறுவதாக.
எத்தனை பேருக்கு தெரியும்? ஆரம்பத்துல மயிலாடுதுறை மாவட்டம் கஞ்சாவுல 3வது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு 7வது இடத்துல மாறி இருக்குது. ஆனா இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? மறுபடியும் 5வது இடத்துக்கு மயிலாடுதுறை வந்துடுச்சு. கொடுமை. ஜெபிக்கணும் தயவு செய்து. ஹல்லேலூயா. இந்த நிலைமை மாறணும் ஆண்டவரே. கஞ்சா அடிச்சுட்டு அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியாது. இன்னைக்கு நிறைய கிராமத்துல இந்த பாவம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரே நிமிஷம் ஐயா. இந்த ஃபெலோஷிப்பை எதுக்கு தெரியுமா? ஜெபம் பண்ணணும். ஆமென். கடந்த நாட்கள்ல ஊழியர் பேசும்போது நான் அப்படிதான் சொன்னேன், நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஆட்களை கூட்டி சேர்ப்பார் ஐயா. என் தெய்வமே, என் பிள்ளைகளுக்காக மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த கஞ்சாவுல நிறைய பேர் ஆண்டவரே அடிமையா இருக்கிறாங்க. எங்க கிராமத்துல நிறைய பேர் அடிமையா இருக்கிறாங்க ஆண்டவரே. மீட்டெடுக்கணும் ஆண்டவரே, மீட்டெடுக்கணும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தினால விடுதலை கொடுங்க, ஆசீர்வதியும். ஆமென். அடுத்து இந்த ஃபெலோஷிப்புக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆமென். இந்த ஃபெலோஷிப் நோக்கம், அவங்க சொன்ன வார்த்தை எத்தனை பேர் கவனிச்சிங்க தெரியாது. ஒருவர் சுமையை ஒருவர் தாங்கி அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறது அந்த ஃபெலோஷிப். ஆமா, ஆனா ஒருவர் பாரத்தை, ஒரு ஊழியருடைய பாரத்தை ஒருத்தவங்க சுமந்து சகோதரர்கள் விழுந்து போனவர்களை தூக்கி எடுக்கிறது மாதிரி இந்த ஒரு காரியம். இந்த ஃபெலோஷிப்புக்கு கையை உயர்த்தி, ஏசப்பா, இந்த ஃபெலோஷிப்புக்கு விரோதமா எழும்புகிற எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தில், மனுஷனுடைய சூழ்ச்சிகள், அந்தகாரங்கள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. இந்த ஃபெலோஷிப்பை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறதை நீங்க பாக்குறீங்க. இந்த ஃபெலோஷிப்பை தேவன் தொடர்ந்து நடத்துங்க ஆண்டவரே சொல்லி ஜெபிக்கிறேன். இதுல மனுஷன் பிரியப்படுறாங்களா இல்லையோ, ஆண்டவரே நீங்க பிரியப்படணும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இதுல கர்த்தர் நீர் பிரியப்படணும் ஆண்டவரே. இந்த ஃபெலோஷிப்ல கர்த்தர் நீர் பிரியப்படணும். இதுல தேவ நாம மகிமைப்படணும். இதுக்கு முயற்சி செய்யற ஒவ்வொரு பேரையும் நீர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்கணும். ஆமா, இன்னொரு குறிப்பு சொன்னாங்க. ஆமா, இந்த நாட்டை இந்து மயமா மாத்தணும்னு சொல்லி. ஆமென். சோத்திர நிறைய இடத்துல கேள்விப்பட்டு இருக்கிறோம். எல்லாம் கையை உயர்த்தி, தயவு செய்து கையை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்துல, கொஞ்சம் கொஞ்சம் இயேசுவின் நாமத்துல, இது தேவனுடைய தேசம், இந்திய தேசம் ஆண்டவருடைய தேசமாய் மாறணும். இது இந்து தேசம் இல்ல. கர்த்தருடைய ஆவியானவர் இடைபடணும் ஆண்டவர். எத்தனை பேர் எழும்பினாலும் ஆண்டவர், எத்தனை பார்வோன்கள் எழும்பினாலும் கர்த்தர் அவர்களை சிதறடிக்கும்படியாக, கர்த்தருடைய சிதறடிக்கும்படியாக வாய்களை திறந்து எத்தனை சட்டங்கள் போட்டாலும் ஆண்டவரே சோத்திர, எலியாவின் தேவன் எங்களுடைய தேவன், தானியேலின் தேவன் எங்கள் தேவனாய் இருக்கிறீர். வாய்களை திறந்து இயேசுவின் நாமத்தினால வாயை திறங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த எந்த சதி திட்டங்கள், எத்தனை சட்டம் வந்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போவதாக. இயேசுவின் நாமத்தினால அது ஒன்றுமில்லாமல் போவதாக. இயேசுவின் நாமத்தில் அது ஒன்றுமில்லாமல் போவதாக.
கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்ததுக்காக நன்றி. ஆமென். எனக்கு பாரமா இருக்கிற ஒரு ஜெபம், அதை சொல்லி அடுத்து நான் முடிக்க விரும்புறேன். ஆமென். சோத்திரம். ஆத்துமாக்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், குறிப்பா சகோதரமார்களை கர்த்தர் ரட்சிக்கணும். இன்னைக்கு நிறைய சபையில சகோதரர்கள் தான் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஆமென். இப்ப ஜெபம் பண்ணுவீங்களா? முடிஞ்சா முழங்கால் படியிட்டு, முடிந்தால், முடிந்தால். Thank you அப்பா, thank you அப்பா. ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. உங்க இருதயம் எங்க நம்ம அழைக்கப்பட்டது எதுக்காக? பில்டிங் கட்டுறது கிடையாது. ஆத்துமா வேணும் ஆண்டவரே, ஆத்துமா வேணும் ஆண்டவரே. ஒரு கூக்குரலின் சத்தம் கேட்கட்டும், ஒரு குமுறலின் சத்தம் கேட்கட்டும். என்ன பிரஸ்தாபப்படுத்த நான் வரல, என் ஊர்ல நான் யாருன்னு நிரூபிக்க வரல, அதுக்காக என் விஷன் இல்ல. அழிந்து போகிற ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும்படி என்ன நம்பினீங்களா ஆண்டவரே? அழிந்து போகிற ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும்படி என்ன ரட்சித்தீங்களா ஆண்டவரே? என் கிராமத்துல ஏன் என்னை ஊழியனாய் கொண்டு போனீர்? ஏன் என்ன ரட்சித்தீங்க? எனக்காக மாத்திரமல்ல, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு. வாயை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, ஆண்டவரே எனக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எனக்கு ஆஸ்தி வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், எனக்கு ஆத்துமாவை தாங்க ஆண்டவரே. அழிந்து போகிற ஆத்துமாவை தாங்க ஆண்டவரே, அழிந்து போகிற ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே, அழிந்து போகிற ஆத்துமாக்களை கொடுங்க ஆண்டவரே. வாய்களை திறந்து சொல்லுங்க, வாலிபர்களை கொடுங்க ஆண்டவரே, சகோதரமார்களை ரட்சிங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர் கூட்டம் கூட்டமா அழியிறாங்க, அந்த கூட்டத்தெல்லாம் சபை பக்கம் திருப்பி விடுங்க, அந்த கூட்டத்தெல்லாம் சபை பக்கமா திருப்பி விடுங்க. ஆத்துமாக்களை ரட்சிங்க ஆண்டவரே, ஆத்துமாக்களை ரட்சிங்க ஆண்டவரே. அவங்க மனக்கண்களை திறங்க, அவங்க மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, அவங்க மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. வாயை திறங்க ஐயா, அம்மா வாயை திறங்க, அம்மா, அம்மா வாயை திறங்க. ஏசப்பா, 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 ஆத்துமாக்களை ரட்சிங்க ஏசப்பா. அழிந்து போகிற ஆத்துமாக்களை ரட்சிங்கப்பா. கொண்டு வாங்க, கொண்டு வாங்கப்பா. என்ன நம்பி தாங்க ஆண்டவரே, என்ன நம்பி ஆத்துமாவை தாங்க ஆண்டவரே, என்ன நம்பி ஆத்துமாவை தாங்க ஆண்டவரே. புதிய புதிய ஆத்துமாக்கள் இயேசுவின் நாமத்தினால அவர்களை வழி நடத்த, அவர்களுக்கு உம்மை பற்றி சொல்லுகிற பெலனை எனக்கு தருவீராக. ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஐயோ அழியும் என் ஜனங்களுக்கா நான் அழுது ஜெபிக்கணுமே. ஐயோ அழியும் என் ஜனங்களுக்கா நான் அழுது ஜெபிக்கணுமே.
இறங்குமையா, மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம். ஒரே விசை தயவு செய்து இறங்குமையா, மனம் இறங்குமையா, இறங்குமையா, இறங்குமையா. ரெண்டு கையும் தட்டி நல்லா ரீகா பலரா நம சந்தர கட பலரா. நல்லா நல்லா ரகா பா பா பா. ஊழியக்காரங்க கொஞ்சம் அந்நிய பாஷைகளை பேசி, கொஞ்சம் அந்நிய பாஷைகளை பேசி, வாயை திறந்து, வாயை திறந்து. ரிகா பலரா பாபா ரகா பா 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 லரா நாதரா ரிகா மரலரா அந்தர கட பல பர பல பா ரி பௌடமா சந்தர கட பலரா ரி பௌடபா சந்தர கடதா ரி பௌடபல ஹந்தர கட பலபா ஷகரதனதா ரி பௌடபா ஷபர பல பரபா ரி கப ரஹந்த ரகட பலபா ஓ ரியந்த ரகடபா சந்த ரகடதலரா ரி பௌடமா சந்த ரியா துடபலரா ரே போடபா ஷகர கடதா ரே பௌடபா சந்த ரகடபல பௌதனமா ரே ஹௌடபா ஷகரதனா ரே பௌடபா ஷகரகதனா ஓ ரக்கபா பா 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 பா. ஐயா ஐயா, கொஞ்ச நாழி, கொஞ்ச நாழி வாய்களை திறந்து அந்நிய பாஷைகளை பேசி, கொஞ்சம் அந்நிய பாஷைகளை பேசி, கொஞ்சம் ஆவியானவர் இடைப்படட்டும், ஆவியானவர் ஒருமைப்படுத்தட்டும், ஆவியானவருடைய மகிமை. ரகபா ரபா லபா ரா ரிபாடோபா சந்த ரகடபலபா ரே ஹௌடபா ஷகரகலதா ரே பௌடபா ரீமாம் தியான கலபரபா ரிபா ஷகரதனபா ஓ ரகபா பால ரபா லபா. ஆவியானவர் எங்கள் மத்தியிலே கிரியை செய்யுங்க. நகரபல ரபா பா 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 ரிபா நகரபல ரபா பா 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 பா. ஓ தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை. அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள், அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள். சரி, ஆண்டவர் ஏசாயா 66:18, அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள். என்னுடைய மகிமை, என்னுடைய மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை. நீர் ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்த போறீங்க ஆண்டவரே. பெரிய ஒரு அறுவடை எங்க ஊழியத்துல நாங்க பார்க்க போறோம். ஒரு பெரிய அறுவடை எங்க ஊழியத்துல பார்க்க போறோம் ஆண்டவரே. மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக இல்ல, உங்களை பிரியப்படுத்துறதுக்காக எங்கள் ஊழியங்கள் அப்படியாய் மாறட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபித்தோம் நல்ல பிதாவே.